வணக்கம் தோழர்களே. அட்டா பேச்சுனா தாங்க பேச்சு, சும்மா சதச்சு விட்டுருக்காருங்க. அட்டினா அட்டி, சும்மா தர்ம அட்டிங்க. பொலர் புலர்னு பொடனில அடிச்சுக்காரு. சங்கிகளை அடிச்சு ஓட விட்டுருக்காருங்க முதலமைச்சர் ஸ்டாலின். அவர் பேச்சுல இதான் பெஸ்ட் பேச்சுன்னு சொல்லலாம். சவால் விட்டுருக்காரு. நீ வா, உன் பரிவாரத்தை எல்லாம் கூட்டிட்டு வா, வா ஒத்தி கொத்தி நிப்ப வா அப்படின்னு சும்மா மிரட்டி விட்டுருக்காரு. ரஜினி படம் பாக்குற மாதிரி இருந்துச்சுங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் உங்க உருட்டல் மிரட்டல் இதற்கெல்லாம் நாங்கெல்லாம் 5 நாள் இல்ல தம்பி, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு வேற லெவல் ஸ்பீச்சுங்க தெரிக்க விட்டுருக்காருங்க. நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி ஒரு விஷயம் சொன்னாரு, ஞாபகம் இருக்குங்களா? ஏய், உன்னால ஒரு நாளும் எப்பவுமே உன் வாழ்நாள்ல தமிழ்நாட்டை ஆண்டுக்கவே முடியாதுடா டாய் அப்படின்னு பிஜேபியை பத்தி மிரட்டி விட்டாரு தெரியுங்களா? பாருங்களேன்.
Remember that. You will never, ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done.
அதாங்க தமிழ்நாடு. தமிழ்நாடு சும்மா கதற விடுறதுல பெஸ்டான இடத்துல இருக்கு. இந்த ராகுல் காந்தி நம்ம பங்காளி, நம்ம கூட்டாளி, அதனால அவர் பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். சங்கிகளே கதர்னா இன்னும் காது குளிர்ச்சியா இருக்கும்ல. சங்கிகளினுடைய அறிவுஜீவியாக கருதப்படுகிற கோலாகல சீனிவாசன் என்ன பேசியிருக்காருன்னு பாருங்களேன்.
இன்னைக்கு அகில இந்திய அளவில் பிஜேபியை எதிர்க்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுடைய ஆட்சி பல மாநிலங்களில் இருந்தாலும் தலைவலி கொடுக்கக்கூடிய ஆட்சியாக இந்த திமுக ஆட்சி தான் இருந்து வருகிறது. இப்போ ரீசெண்டாக 2-3 நாளைக்கு முன்னால் வந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு எடுத்துக்கங்க. கவர்னருக்கு எதிராக ரொம்ப கடுமையான ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பு கவர்னருக்கு, மத்திய அரசுக்கு எல்லோருக்குமே ஒரு பெரிய செட்பேக். பட் இதை எதிர்த்து மேல்முறையீடு போவாங்க, அது ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது, அதை விட்டுருங்க. பட் இது ஒரு பெரிய செட்பேக். இதே நேரத்தில் கவர்னர் மூலமா வெஸ்ட் பெங்கால்ல தலைவலி மம்தாவுக்கு இருக்கு, பினராயி விஜயனுக்கு இருக்கு. ஆனால் அவங்க மூலமா மத்திய அரசுக்கு இவ்வளவு பெரிய தலைவலி இருந்ததே கிடையாது. ஆனால் டிஎம்கே மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பாம்ஷல் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு மம்தாவை காட்டிலும் பினராயி விஜயனை காட்டிலும் மற்ற எவரை காட்டிலும் மோடியை எதிர்க்கக்கூடிய ஒரு அக்ரஸிவ் லீடராக ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கிறார்.
பாத்தீங்கல்ல, இந்த பயம் இருக்கணும். என்னவா, ஐயோ எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களையே ரொம்ப மோசமான ஒரு மாநிலம் எதுனா தமிழ்நாடு தானா. ஒன்றிய அரசுக்கு தலைவலி கொடுக்கிற மாநிலம் தமிழ்நாடு. எஸ், ஆமா ஆமா, எங்களுக்கு அரசியல் தெரியும்ல, சும்மா வச்சு செய்வோம்ல. தமிழ்நாடு தான் ஒன்றிய அரசுக்கு தலைவலி கொடுக்குதான். அதுலயும் 2 நாளைக்கு முன்னாடி வந்த தீர்ப்பு பார்த்தீங்களா? ஐயோ, அது பாஜக பெரிய செட்பேக்குங்க.
பின்னடைவுங்க, பாஜகவுக்கு பெரிய பின்னடைவு அப்படின்னு புலம்பி இருக்குங்க சங்கி. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வெடிகுண்டை போட்டுக்கிட்டே இருக்காருங்க. மோடிய பிஜேபியை எதிர்க்கிறதுல அக்ரஸிவா இருக்கிற ஒரு மாநிலம் எது, ஒரு தலைவர் எது, ஒரு கட்சி எதுனா திமுக, அது ஸ்டாலின்ன்றார். கேட்டீங்கல்ல? அப்ப என்ன அர்த்தம்? மோடி அடிச்சு ஓட விடணும்னா குதூகலமா கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு சதைச்சு விடுறவங்க தான் நம்ம. அப்ப முதலமைச்சர் ஒரு பொறுப்புல இருக்கும்போது இவ்வளவு அயோக்கியத்தனங்களை பண்ணிட்டே இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து. நிதி கொடுக்க மாட்டேன், நான் உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பேரிடர் வந்தாலும் நான் கண்டுக்க மாட்டேன், வந்து சுத்தி கூட பார்க்க மாட்டேன், உன் மாநிலத்துல நான் ஓட்டு பொறுக்க மட்டும் 9000 தடவை வருவேன், நான் வந்து உன் மாநிலத்துல ஆட்சி செய்யணும் அப்படின்னு மாத்திரம் வாய்கிலேயே பேசுவேன், அப்படியே மன நிறைய கனவோட வருவேன். எங்களை ஆட்சி செய்ய வர்றதுக்கு முதல் தகுதி வேணும் மிஸ்டர் மோடி. அதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதியே கிடையாது. தமிழ்நாடு சமூக நீதி பூமி, இங்க அரசியல் செய்யணும்னா அறிவு இருக்கணும், முதல்ல தெளிவு இருக்கணும், மக்களுக்கான திட்டங்கள் இருக்கணும். இதுலன்னா அடிச்சு தூக்கி காணாம போட்டு போயிருவோம். 10 தோல்வியை பார்த்த உங்க பங்காளி எடப்பாடியிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க, அப்ப தெரியும் தமிழ்நாடுனா என்னன்னு. சரி, அது கிடக்கட்டுங்க. முதல்ல ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசுனாங்க? திருவள்ளூர்ல ஒரு அரசு விழால பேசுறாருங்க. பேச போனவரு இன்னைக்கு என்ன மோடுல இருந்தாருன்னே தெரியல, சும்மா கடுங்காண்டுல இருந்திருப்பார் போல இருக்கு. இந்த பயல்களை பூரா துவைச்சு தொங்க போடணும்னு வேற லெவலுங்க. அட்டினா அட்டி அந்த அடி அடிச்சிருக்காருங்க. ஒன்னா சொல்றேன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மோடிஜி வந்தாரு தெரியுங்களா ராமேஸ்வரத்துக்கு. வந்த மோடிஜி அந்த பாலத்தை திறந்து வைக்க வந்து, அப்புறம் அந்த பாலம் கூட திரும்ப இறங்காம மேலேயே தொங்கிட்டு இருந்துச்சே, திறந்து வச்ச உடனே பழுதாகி போச்சே. அதெல்லாம் பேச நினைச்சு டைம் இல்லாம போச்சு. அப்ப அந்த திறந்து வைக்க வந்த மோடிஜி தமிழ்நாட்டை கிண்டல் அடிக்கிறார். என்ன கிண்டலாம்? எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அழுது புலம்புறாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு சொன்னாரா? அதை இன்னைக்கு வச்சு செஞ்சிருக்காரு. என்னது, எவ்வளவு கொடுத்தாலும் அழுது புலம்புறமா? ஹே, நான் அழுது புலம்புறவனும் இல்ல, யார் காலிலையும் ஊர்ந்து போய் விழுகிறவனும் இல்லையா? ஐயோ, ஒரே கல்ல 2 அடி, ஒன்னு மோடிக்கு ஒரு அடி, ஒன்னு எடப்பாடிக்கு ஒரு அடின்னு அடிச்சு விட்டாரு. ஹே, நான் அழுது புலம்புற மாதிரி இருக்கா? நான் அழுது புலம்புறவெல்லாம் இல்ல. அதே மாதிரி காலில் விழுந்து ஊர்ந்து போய் பொறுப்பையும் பதவிக்காவும் பல்ல கட்டுறவன் நான் இல்ல. என்ன காப்பாத்திக்கிறதுக்காக கட்சி அடகு வைக்கிறவன் நான் இல்லையா அப்படின்னு பொழந்து விட்டுருக்காரு. நாங்க கேட்கறது எங்க உரிமை, நீங்க தர வேண்டிய நிதி எங்களுடைய நிதி, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு இருக்காரு. அமித்ஷா என்னங்க அமித்ஷா, எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது அப்படின்னு இருக்காரு. வேற லெவலுங்க அமித்ஷா. அவங்களுக்கெல்லாம் நினப்பு பெரிய சாணக்கியன்னு. இந்த சாணக்கியன்றாலே திருட்டு பையனா அர்த்தங்க.
எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணி ஒரு இடத்த ஜெயிக்கிறவனுக்கு பேர் தான் சாணக்கியன். அந்த ஆளு ஹிஸ்டரியை படிச்சா நாரி போகும். ஆனா வந்தா பிஜேபியினுடைய சாணக்கியன், அரசியல் சாணக்கியன் யார் தெரியுமா? நம்ம அமித்ஷா ஜி. அவர் போனாலே எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு ஒரு பரப்புரை பிரச்சாரம் பண்ணி பெருசா அறிவாளி மாதிரி காட்டுவாங்க. நமக்கு தெரியும் அவர் கொலகாரருன்னு. அவர் தானே போலி என்கவுண்டர் கேஸ்ல சிக்கி சீரழிஞ்சு அசிங்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் அதுக்காக எத்தனை கொலைகள் நடந்துச்சு எல்லாம் நமக்கு தெரியும். ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்புக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல, அதெல்லாம் கொஞ்சம் மூளையோட படிக்கிறவங்களுக்கு தானே தெரியும். வச்சு செஞ்சிருக்கேன் அமித்ஷா என்னய்யா, எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது, ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு இருக்காருங்க. வேற லெவல்ல. அடுத்து அவர் சொல்றாரு, உன் பரிவாரத்தெல்லாம் கூப்பிடு, உன் பரிவாரத்தை கூப்பிடியா, கூப்பிடு, வா வச்சுக்கலாம், வா வந்து நின்னுக்கலாமா, நாங்க ஒரு கை பாக்குறோம், உன் பரிவாரத்தை கூட்டு வா அப்படின்னு இருக்காருங்க மேடையில வச்சு. இப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எப்பவுமே இடியையும் ஐடியையும் அப்புறம் நீதிமன்றங்கள் அப்புறம் சிபிஐ போன்ற எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு அவங்களெல்லாம் ஏவி விட்டுக்கிட்டு அவங்க மூலமா ஏதாவது ஒரு கொடசலை கொடுத்துக்கிட்டு மாநில அரசை முடக்கிறதுக்கு எல்லா யோக்கியத்தனம் பண்ணுவாங்க. அதுல முதலமைச்சர்ல இருந்து எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி எல்லா யோக்கியத்தனம் பண்ணுவாங்க. இப்ப ராகுல் காந்தி மேல வேணும்னே இப்ப நிறைய மாநிலங்கள்ல தேர்தல் வரப்போகுது, அதை முடக்கிறதுக்காக ராகுல் காந்தி அவர்கள் மேலையும் அவங்களுடைய அம்மா மேலையும் ஹெரால்டு வழக்கு போட்டு வச்சு உட்காந்துருக்கானுங்க கைது பண்ணணும்னு. என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. அதைத்தான் சொல்றாரு முதலமைச்சர், உன் பரிவாரத்தை கூப்பிடு, நீ தனியா வர மாட்டேன்னு தெரியும், உன் பரிவாரத்தையே கூட்டு வா, உன் கூட இருக்கிற அடிமை கிடிமை அம்பட்டையும் அள்ளிட்டு வா, பாத்துக்கலாம், நின்னு மோதிக்கலாம், ஒரு கை பாக்குறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாயா பாத்துக்கலாம், உன்ன மாதிரி பல பேரை பார்த்தவங்க தமிழ்நாட்டுல, எங்க அரசியலே அடிச்சு ஆடி ஜெயிச்ச அரசியலு, வா பாத்துக்கலாம் ஒரு கையே அப்படின்னு சொல்லிட்டாருங்க. பதறி ஏற்கனவே வந்து வயிறு வலியோட திருறானுங்க, சில பேர் நெஞ்சு வலியோட திருறானுங்க, சில பேர் எதை பேசினாலும் தூக்கி போட்டு மிதிக்கிறாரேன்னு பயந்துட்டு திருறாங்க. இன்னைக்கெல்லாம் அடி சும்மா இடி தாங்க. டெல்லிக்கு தமிழ்நாடு என்னைக்குமே அடிபணியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் ரொம்ப நல்ல இடங்க. நாம என்னைக்கு இங்க டெல்லிக்கு அடிபணிஞ்சிருக்கோம்? டெல்லியை அடிச்சு ஓட வர்றதே நம்மளுடைய அரசியல். ஒரு 100 ஆண்டு காலம் அதான் பண்ணியிருக்கோம். டெல்லி எந்த சட்டத்திட்டம் கொண்டு வந்தாலும் அது சமூக நீதி இல்லைன்னா கேள்வி கேட்கிற முதல் மாநிலம் தமிழ்நாடு. நீ மொழியை திணிக்கணுமா கேள்வி கேட்போம், நீட்டை திணிப்பியா கேள்வி கேட்போம், நீங்க விவசாய சட்டத்தை கொண்டு வர்றியா நாங்க கேள்வி கேட்போம், நீ நிதி தர மாட்டேன்றியா கேள்வி கேட்போம், மும்மொழி கொள்கைன்ற பேர்ல கல்வியை வந்து சீர்குலைக்க பாக்குறியா நாங்க கேள்வி கேட்போம், புதிய கல்விக் கொள்கை கொண்டு வர்றியா நாங்க கேள்வி கேட்போம். தமிழ்நாடு ஒருபோதும் டெல்லிக்கு அடிபணிஞ்சதே கிடையாது. அதான் வரலாறு. அதை அடிச்சாரு பாருங்க, வேற லெவலுங்க. அடுத்து ஒன்று சொல்லியிருக்காரு, இந்த மாநில கட்சிகளை உடைக்கிறது, அப்புறம் ரைடு நடத்துறது, அப்புறம் கைது பண்றது, இந்த உருட்டல் மிருட்டல் எல்லாம் இங்க வச்சுக்கிறாத, இந்த உங்க ஃபார்முலா இருக்குல்ல, இதெல்லாம் தமிழ்நாட்டுல செல்லாதியா. என்னவா கட்சியை உடைப்பானுங்க, பின்கேட்டு வழியே ஆட்சிக்கு வருவாங்க. உங்களுக்குலாம் தெரியுமே, இந்த மகாராஷ்டிரா இருக்கு கண்ணுக்கு முன்னாடி. அதுல ரெண்டு கட்சியை ரெண்டா உடைச்சானுங்க. ஒன்னு சிவசேனா, இன்னொன்னு தேசியவாத காங்கிரஸ். ரெண்டையும் உடைச்சு பாதி ஆளுகளை கூட்டிட்டு போய் ஆட்சியை வச்சு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. எங்கேயா போனாலும் கட்சியை உடைக்கிறதா வேலை. நம்ம அதிமுகவை 5-6 உடைச்சதே பாஜக தான். அது கூட தெரியாம தான் இந்த பீசுங்க பூரா கூட தெரியுதுங்க. இப்ப உங்களுக்கு ஒன்று புரியுதா? கட்சியை உடைக்கிறது, அங்க போய் ஆட்சியை மிரட்டுறது, உருட்டுறது, நாங்க உங்களுக்கு உள்ள தள்ளிடுவோம், அங்க தள்ளிடுவோம், இங்க தள்ளிடுவோன்றது, அப்புறம் நாங்க கேஸ் போட்டுருவோன்றது. எப்படியே ஓரமா போ, ஓரமா போ, உனக்கெல்லாம் சீனே கிடையாது, கிளம்பு அப்படின்னு பொறிச்சு விட்டாருங்க. உங்க ஃபார்முலா இருக்குல்ல, இந்த பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு உள்ள போற ஃபார்முலா, ஒட்டுண்ணி மாதிரி ரத்தத்தை உரியிற ஃபார்முலா, உங்க ஃபார்முலா இருக்குல்ல, நேர்மையற்ற, அறமற்ற, அரசியலற்ற, தமிழ்நாட்டுக்கு ஒவ்வாத ஃபார்முலாயா. உங்க ஃபார்முலாக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது தமிழ்நாட்டுல அப்படின்னு அடிச்சிட்டாருங்க. கடைசியில் அடிச்சாரு, இங்க பாரு, உருட்டலு மிரட்டலு இதெல்லாம் அந்தாண்ட வச்சுக்க, இங்க வச்சுக்காத, நாங்கெல்லாம் வேற மாதிரி அரசியல் பண்றவங்க அப்படின்னு ஒரு போடு போட்டாரு பாருங்க. பதறிட்டாங்க. இன்னைக்கு பூரா கதறாங்க சங்கி பயலுக. அந்த அளவுக்கு போட்ட அடி இருக்குல்ல, வேற லெவல் அடி. நான் என்ன கேட்கிறேன், நம்ம முதலமைச்சர் நம்மள மாதிரி தாங்க, அடிக்க வேண்டிய இடத்துல தாச்சனை பார்க்காம அடிக்கிறாரு பாருங்க, அதுதான் வேற லெவலு. இன்னொன்னு, மடியில கணம் இருந்தா தாங்க வழியில பயம் இருக்கும். நாம ஏன் இவங்களுக்கெல்லாம் பயப்படணும்? மக்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. நேர்மையா ஆட்சி செய்வோம், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நல்லது செஞ்சுட்டு போவோம். தவறு வருதா அதை சரி பண்ணுவோம், பிரச்சனை வருதா அதை சரி செய்வோம். அதுதானே ஆட்சி, அதை நோக்கி தானே போகணும். அதுக்கு தயாரா இருக்கிறாரு அப்படின்னா வேற லெவலுங்க. ஒன்னே ஒண்ணுதான் சொல்ல நினைச்சேன், கட்சியை உடைச்சு ஆட்சி அமைக்கிறதால ஒரு கூட்டணியை கூட உன்னால உடைக்க முடியல. திமுக கூட்டணி ஐயோ ஸ்ட்ராங்கா இருக்கு ஒரு பக்கம் விஜய், திமுக கூட்டணி ஐயோ ஸ்ட்ராங்கா இருக்கு இன்னொரு பக்கம் சீமானு, ஐயோ திமுக கூட்டணி இன்னொரு பக்கம் பாஜக. போற வர்றவன் எல்லாம் திமுக கூட்டணியை பார்த்து சும்மா டர்ராகிறான். ஒரு கூட்டணியை கூட உடைக்க உன்னால முடியல. தமிழ்நாட்டுக்குள்ள ஆட்சியை பிடிப்பியா? ஒரு பூச்சியை கூட பிடிக்க முடியாது. கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும்ட்டாரு.